எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சுவையான தலைப்பு, ஒரு சுவையான அரசியல் விஷயத்தை பற்றி பேசுவதற்காக உங்களோடு இணைந்திருக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு நன்றி. திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்திருக்கும் பெரும் சவால்கள், சவாலான காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய காணொளி. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாபெரும் அரசியல் சக்தி என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல் சமீப காலங்களிலே குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக ஒரு பெரிய வலிமை மிகு இயக்கமாக இருப்பதாக அந்த பிம்பங்கள் கட்டமை கட்டமைக்கப்பட்டு திமுக தலைமையை பொறுத்தவரை இப்பொழுதைக்கு எதிரிகளே இல்லை என்ற நிலையிலே அவர்கள் ஒரு பிம்பத்தை அமைத்தார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு முறை தமிழக முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழக தலைவருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசும் பொழுது இப்போதைக்கு நமக்கு எதிரிகளே இல்லை, பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நாற்பது நமதே என்ற ரீதியாக பல பேச்சுக்களை கொடுத்திருந்தார் என்பதிலே சந்தேகமே கிடையாது. ஆனாலும் கூட சமீபத்திலே வந்து பரவலாக எதிர்பார்க்கப்பட்ட உதயநிதி ஸ்டாலினுடைய பதவி உயர்வு அல்லது பதவி பிரமாணம் என்பது தள்ளி போயிருக்கிறது என்பதற்கான காரணங்கள் என்ன என்பது குறித்து பலவிதமான ஹேஷங்கள், அனுமானங்கள் இருக்கின்றன. குறிப்பாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு செல்ல இருக்கும் காலகட்டங்களிலே வந்து இரண்டாம் நிலையிலிருந்து நிர்வாகத்தை கவனிப்பதற்காக அஃபிஷியலாக, அதாவது அலுவலக ரீதியாக அல்லது சட்டத்தின் வழியாக அவரை துணை முதல் துணை முதல்வர் ஆக்குவார்கள் என்ற ஒரு செய்தி பரவி கொண்டிருந்தது. அதன் பிறகு வந்து நான் நன்றாக இருக்கிறேன், அதனால் இப்பொழுதைக்கு துணை முதல்வரெல்லாம் கிடையாது என்ற ரீதியாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருந்தார். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து சமீபத்திலே சேலத்திலே நடந்து முடிந்த இளைஞரணி தி திமுக திமுகவால் பெரிதும் பிரபலப்படுத்தப்பட்டு சொல்லப்பட்ட இளைஞரணி இளைஞரணி மாநாடு வந்து பெரிய அளவிலே நடந்ததாக அந்த கட்சி சொன்னாலும் கூட பொதுவெளியிலே வந்து அந்த மாநாடு வந்து அவ்வளவு பெரிய வெற்றி இல்லை என்ற விதமான பேச்சுக்களும் வர ஆரம்பித்திருக்கின்றன என்பதை நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆக இவ்வளவு நாட்களாக வந்து ஒரு மிகப்பெரும் அரசியல் சக்தியாக, அசைக்க முடியாத ஒரு சக்தியாக, குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை எதிர்க்கட்சிகளான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவிலே வந்து வலுவடைந்த நிலையில் இருக்கின்ற சூழ்நிலையை வந்து எப்படி திமுக ஒரு சவால்களை சந்திக்கிறது என்ற கேள்வி எழுவது நியாயமே. ஆனால் உண்மையிலேயே பலவிதமான சிக்கல்களை எதிர்கொள்ளுகின்ற நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதிலே யாருக்கும் எந்த சந்தேகம் இருக்க முடியாது. அதற்கேற்ற மாதிரி தான் சமீப கால நிகழ்வுகள், வருங்கால நிகழ்வுகளும் இருக்கக்கூடும் என்று சொல்கின்றன. முதலாவது விஷயம், முதல்வர் ஸ்டாலின் அவருடைய உடல்நிலை குறித்த அனுமானங்கள், தகவல்கள் பொதுவெளியிலே வந்து அவர்கள் அரசு தரப்பில் காண்பிக்கப்படும் உடைய காணொலி வீடியோக்களிடையே வந்து முதல்வருடைய உடல்நிலையை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதற்கான அந்த ஹிண்ட்ஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, அது நிறைவே இருக்கிறது என்பதிலே சந்தேகமே கிடையாது. முதல்வர் வந்து நீண்ட ஆயுள் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று நாம் நினைத்தாலும் உண்மையிலே வந்து இந்த வெளிநாட்டு பயணத்திலே வந்து அவருடைய உடல்நிலை குறித்த ஆலோசனைகளுக்காக போகிறாரோ என்ற செய்திகள் கூட வருகின்றன. அந்த நிலையிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மிகப்பெரிய இயக்கம், அந்த கட்சி எப்படி வந்து அடுத்த கட்ட தலைமையை தயார் செய்து வருகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடுத்து விரைவிலேயே துணை முதல்வராகவோ ஏன் முதல்வராக கூட ஆனார் என்று சொன்னால் அந்த கட்சி இடையே, கட்சியினரிடையேயும் அந்த மக்களிடையேயும் பொதுமக்களிடையேயும் எந்த அளவிற்கு அது ஏற்றுக்கொள்ளப்படப்படும், அக்செப்டன்ஸ் எவ்வளவு இருக்கும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய பிரசாரமும் அவருடைய நடவடிக்கைகளுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் என்று திமுக சொல்லி வருகிறது. பொது பொதுவிலே வந்து பத்திரிகையாளர்கள், நிருபர்களை கூட இந்த கருத்துக்களை சொல்லி வந்தார்கள். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. குறிப்பாக வந்து NEET ஐ எதிர்த்து பிரசாரம் செய்தது, பிரதமர் மோடியை எதிர்த்து பிரசாரம் செய்தது, இது போன்ற பல விஷயங்களிலே வந்து உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தித்தான் அந்த பிரசாரம் நடந்தது. சட்டமன்ற தேர்தலுடைய திமுக வெற்றியும் கூட உதயநிதி ஸ்டாலினுடைய வெற்றி என்ற ரீதியில் தான் அந்த கட்சி சொல்லி வந்திருக்கிறது. அந்த சூழ்நிலையிலே உதயநிதி ஸ்டாலினுடைய இளைஞரணி நடத்திய மாநாடு, சேலத்தில் நடத்த மாநாடு அந்த அளவுக்கு பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை என்ற செய்திகள் கட்டாயமாக திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை சற்று யோசிக்க வைத்து யோசிக்க வைத்திருக்கின்றன என்று சொல்லலாமா என்று தெரியவில்லை. அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து சட்ட சிக்கல்களிலே வந்து திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைமை சிக்கி திணறிக் கொண்டு இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏற்கனவே Senthil Balaji வந்து பழைய ஊழல் வழக்கில் ஒன்றில் தண்டிக்கப்பட்டு சிறையில் இருக்கிறார். Ponmudi யும் Ponmudi யுடைய மனைவியுமே தண்டிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இப்போதைக்கு வந்து உச்சநீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த தண்டனைக்கு நிறுத்தித்தான் வைத்திருக்கிறது. இது மட்டுமல்ல, பல மூத்த அமைச்சர்கள், குறிப்பாக K K S R Ramachandran, Anitha Radhakrishnan, I Periyasamy இது போன்ற அமைச்சர்களை எதிரான வழக்குகளை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தானாக எடுத்து விசாரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்குகளிலே வந்து சிலர் உறுதியாக சிறை செல்லக்கூடும் என்ற விதமான தகவல்கள் வருகின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வந்து இது மட்டுமல்லாமல் அமைச்சராக இருக்கும் ஈவா வேலு, துரைமுருகன் போன்றோர் மீதான அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு பாயக்கூடும், சட்ட நடவடிக்கைகள் எந்த வித அளவில் பாயக்கூடும் என்பதெல்லாம் கூட அந்த கட்சியினுடைய இரண்டாம் தலைமையை, இரண்டாம் கட்ட தலைமையை பெரிய அளவில் அச்சுறுத்தி இருக்கிறது. இரண்டாம் கட்ட தலைமை வந்து அவ்வளவு சந்தோஷமாக இல்லை என்பது இளைஞர் மாநாடுடைய அந்த காணொலியிலே அந்த மேடையிலே எல்லோரும் இருந்தது உற்சாகமின்மையை பார்த்தாலே தெள்ள தெளிவாக தெரிவது தெரிந்திருப்பதாக பல பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இது ஒரு மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கலைஞர் கருணாநிதி இருந்த காலத்திலே வந்து அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய பலம் அந்த கட்சியினுடைய தொண்டர்களுடைய உற்சாகம், அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவருடைய உற்சாகம். அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு மு கருணாநிதிக்கு வைத்திருந்த அன்பிளின்சிங் லாயல்ட்டி, எந்த சூழ்நிலையிலும் எந்த இடு இடுக்கண் எவ்வளவு எவ்வளவு இடுக்கண் வந்தாலும் அதை எல்லாற்றையும் மீறி திமுக தலைவர் கருணாநிதியுடைய தலைமையின் கீழ் செயல்படுவது, எந்த சூழ்நிலையும் அந்த தலைமையை ஏற்றுக்கொண்டு ஒரு கட்டுக்கோப்பான இயக்கமாக இருப்பது தான் அந்த கட்சியுடைய மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. இன்னுமே சொல்லப்போனால் இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி கொண்டு வந்த போது கூட அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய பலம் அந்த எமர்ஜென்சி எதிர்ப்பில் மட்டுமல்ல, அந்த கட்சியினுடைய தலைமைக்கு பின் அந்த கட்சி ஒன்றாக இருந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அன்றைக்கு தலைவராக இருந்த மு கருணாநிதி சொல்படி நடப்பதற்கு தயாராக இருந்த கட்சி தான் அந்த கட்சியினுடைய பலம். இப்போது மாறியுள்ள காலங்களிலே வந்து அந்த கட்சியினுடைய கட்டுக்கோப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது பெரிதும் சோதனை செய்யப்படும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. ஏதாவது டெஸ்டிங் டைம்ஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. அந்த டெஸ்டிங் டைம்ஸிலே தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய சவால். அதாவது கட்சியினுடைய தலைமை எப்படி மாறும், அந்த மா மாறுவரும் தலைமையை வந்து எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், கட்சியினர் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய சவால் என்பதிலே ஐயமே கிடையாது. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், இரண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய பெற்ற பெரு வெற்றி, அந்த ஒரு ஹிமாலய வெற்றி என்றே சொல்லலாம். அதாவது முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலே முப்பத்தி எட்டு தமிழக தொகுதிகளிலே வெற்றி. அது மட்டுமல்ல, அந்த வெற்றி பெற்ற இடங்களெல்லாம் வந்து பெரிய வாக்கு வித்தியாசம், கிட்டத்தட்ட வந்து இருபது தொகுதிகளில் வந்து ஐம்பது ஐம்பது சதவீதத்துக்கும் ஏற்ப மேற்பட்ட ஒரு வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார்கள். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெண்கள் அணித்தலைவர் கனிமொழி அவர்கள் வந்து தூத்துக்குடியில் வந்து கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வென்று வெற்றி பெற்றிருந்தார். ஐம்பத்தி ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதுபோல பல தொகுதிகளிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அன்றிருந்த அரசியல் சூழலினாலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருந்தது. அதே அளவான வெற்றியை பெற முடியுமா இப்போது அவர்களாலே அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதாவது இப்போது வந்து மக்களுக்கு இருக்கும் மனப்பாங்கு மனநிலையிலே வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சி, அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கிறது என்றும், அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வதைப் போல அவர்கள் அனைத்து தொகுதிகளெல்லாம் வெல்ல முடியாது. முப்பத்தி ஒன்பது தமிழக தொகுதிகளில் வந்து அநேகமாக இருபத்தி ஐந்து தொகுதிகளில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல முடியும் என்றும், மற்ற தொகுதிகளில் அதிமுக மற்றும் பாஜக வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக பரவலான தகவல்கள் வருகின்ற சூழ்நிலையிலே வந்து அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அதுவுமே கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த ஒரு ஸ்ட்ராங் பார்ட்டி இப்போதைக்கு எதிரிகளே இல்லை என்று அவர்கள் சொல்லுவதற்கு ஒரு பெரிய பின்னடைவாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இதில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அன்றைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன பல உறுதிமொழிகள் பாராளுமன்ற தேர்தலில் டெல்லி அளவிலே அவர்கள் நிறைவேற்றுவோம் சொன்ன எதுவுமே நடக்கவில்லை. குறிப்பாக NEET எதிர்ப்பு என்பதை ஒரு மிகப்பெரிய பிரசார ஆயுதமாக வைத்திருந்தார்கள். அந்த NEET எதிர்ப்பு அப்படிங்கிறதுனால என்ன சாதித்தார்கள் என்பதற்கான விடைகள் இன்னுமே கிடையாது என்ற சூழ்நிலையிலே வந்து மக்கள் இப்போது அதே அடிப்படையிலே மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வா வாக்களிப்பார்களா என்பது ஒன்று. இன்னொன்று, அன்றைக்கு இருந்த அளவிற்கான Narendra Modi எதிர்ப்பு, பிரதமரை எதிர்ப்பு பிரதமர் பிரதமரை எதிர்த்து ஒரு பிம்பத்தை கட்டமைத்து அந்த பிம்பத்தை வெற்றிகரமாக சமீப காலம் வரை நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்போதும் அதே அளவிற்கு வந்து Narendra Modi எதிர்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அப்படி இல்லாவிட்டால் Narendra Modi எதிர்ப்பு இங்கே குறைய ஆரம்பித்து விட்டால் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் ஆதரவு எப்படி இருக்கும் என்ற ஒரு பெரிய கேள்விக்கு இருக்கிறது.
எந்த சூழ்நிலை வந்தாலும் ஒருவேளை பாராளுமன்ற தேர்தலை வந்து முப்பதற்கும் மேற்பட்ட தொகுதிகளிலே திமுக வெல்லவில்லை என்று சொன்னால் உறுதியாக அந்த கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சியே சொன்னதன் அடிப்படையிலே ஒரு பெரிய பின்னடைவாக அவர்கள் அவர்களுக்கு மாறக்கூடும் என்பதிலே சந்தேகமே கிடையாது என்பதை நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை இன்னொரு பெரிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதிமுக திராவிட கட்சிகளுடைய கோட்டையாக இந்த மாநிலம் இருந்தது அப்படிங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. இரண்டு கட்சிகளுமே வந்து பாஜக வந்து இங்கே எந்த சூழ்நிலையுமே தனியாக தனியாக வளராது என்பதிலே உறுதியாக இருந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் தெள்ள தெளிவாக என்ன ஆனாலும் இங்கு தாமரை வந்து மலராது அப்படிங்கிறத மிக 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 அந்த வட்டார வழக்கிலே சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்து வந்திருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட தமிழக பாஜக தலைவர் Annamalai யுடைய முன்னெடுப்புகள், அவருடைய நடவடிக்கைகள், பிரதமர் மோடி வந்து தமிழகத்தின் மீது பெரிய அளவிலே தன்னுடைய பார்வையை திருப்பி இங்கு செய்ய பிரசாரம் செய்யக்கூடும் என்ற சூழ்நிலையிலே வந்து எந்த அளவிற்கு இனி பாஜக இங்கே வளராமல் இருக்கும் என்பது யாரும் சொல்ல முடியாதுங்கிறது உண்மை. பாஜகவுடைய அவங்களுடைய நோக்கத்தின்படி, அவங்களுடைய லட்சியத்தின்படியே வந்து அவருடைய ஒரே நோக்கம் பாராளுமன்ற தேர்தலிலே வந்து பத்து சதவீத வாக்குகளை தாண்டுவதுதான் என்பதிலே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்தவரை வந்து இப்போது அவர்களும் பாஜக எதிர்ப்பு என்ற நிலை எடுத்து வந்திருக்கிறார்கள். கூட்டணியில் இருந்தவரை வந்து பாஜக ஆதரவாக பேசினார்கள். ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக வந்து பாஜகவோடு கூட்டணி வேண்டாம் என்று முடிவு செய்த பிறகு அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே வந்து பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரே கோஷத்தை முன்வைக்கும் சூழ்நிலையிலே வந்து அதையெல்லாம் மீறி Annamalai தலைமையிலான பாஜக வந்து இங்கே ஒரு நோட்டா கட்சி என்ற ஒரு பிம்பத்தை உடைத்து எட்டு அல்லது பத்து சதவீதம் வாக்குகளை எடுக்க ஆரம்பித்து விட்டால் தமிழக தேர்தல் வரலாற்றிலே, தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றிலே அது ஒரு பெரிய திருப்பு திருப்பு முனையாக அமையும் அப்படிங்கிறதுல பலருக்கும் சந்தேகம் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் திமுக வந்து அதை எப்படி எதிர்கொள்ளும், பாஜகவுடைய வளர்ச்சியை எப்படி எதிர்கொள்ளும் அப்படிங்கிறது மிக சுவாரஸ்யமாக எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. அரசியல் களத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இன்னொரு சுவையாக சொல்லப்ப சொல்லப்படக்கூடிய விஷயம் வந்து நாம் தமிழர் கட்சியும் வந்து பெரிய அளவில் வந்து வளர்ந்து வருகிறது. எந்த அளவிலும் வந்து நாம் தமிழர் Seeman உடைய கட்சி வந்து வளர்ச்சி வந்து இங்கே தொய்வடையவில்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கடந்த தேர்தல்களிலே வந்து நாம் தமிழர் கட்சி எளிதிலே வந்து ஆறிலிருந்து எட்டு சதவீதம் வாக்குகளை வந்து எடுத்தார்கள். குறைந்தபட்சம் வந்து அவங்க ஐந்து சதவீத வாக்குகள் எடுத்தார்கள். உதாரணத்திற்கு நம்ம பலமுறை பார்த்துள்ளது போல கடந்த சட்டமன்ற தேர்தலிலே வந்து கிட்டத்தட்ட அறுபது தொகுதிகளிலே வந்து வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையான வாக்கு வித்தியாசத்தை விட அதிக வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பெற்றிருந்தார் அப்படிங்கிறத நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டும். அந்த ஒரு சூழ்நிலையிலே வந்து பாராளுமன்ற தேர்தலிலே கூட நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஓட்டு வங்கியை அதிகரிக்க அதிகரிக்குங்கிறத சந்தேகமில்லை என்று சொல்பவர்கள் பல பலர் இருக்கிறார்கள்.
அதிலும் கூட ஒரு சிலர் வந்து ஒரு நாட்களுக்கு முன்பு சில பத்திரிகையாளர்கள் தெரி தெரிவித்திருக்கும் கருத்துக்களை வந்து நாம் தமிழருடைய ஓட் ஓட் ஷேர் வாக்கு வங்கியானது பாராளுமன்ற தேர்தலே பத்து சதவீதமாக போகக்கூடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ரொம்ப ஒரு சுவையான விஷயம். ஏன்னா ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியும் பத்து சதவீதம் வாக்குகள் பெறும்னு பேசிக்கிறோம், இன்னொரு பக்கம் வந்து பாஜகவும் கூட அதே இலக்கை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. எப்படியும் எட்டிலிருந்து பத்து சதவீத பத்து சதவீத வாக்குகளை வந்து அந்த கட்சி பெறும் அப்படின்னு சொல்றவர்கள் இருக்கிறார்கள். ஆக இதுவரை சிறிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி பத்து சதவீத வாக்கு பெற்று, அதே போல நோட்டா கட்சி என்று எல்லோரும் பரிகாசம் செய்த பாஜகவும் எட்டு அல்லது பத்து சதவீதம் வாக்கு வாக்கு சதவீதத்தை பெற்றால், அப்பொழுது எந்த பெரிய கட்சி, உதாரணத்துக்கு அது திமுகவா அதிமுக என்று தெரியவில்லை, எந்த பெரிய கட்சி பெரிய அளவிலே வாக்குகளை இழக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இப்போதுள்ள சூழ்நிலையை வந்து அதிமுக தான் வந்து பலமில்லாமல் இருக்கிறது. அதனால் உறுதியாக அதிமுகவுக்குத்தான் இந்த இரண்டு கட்சிகளும், அதாவது நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் சவாலாக இருக்கும் என்று பலரும் சொன்னாலும் கூட, ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் இன்றிருக்கும் சூழ்நிலையிலே அந்த கட்சியினுடைய வலிமை குறையும் பட்சத்தில் உறுதியாக திமுகவும் ஒரு இரண்டிலிருந்து மூன்று சதவீத வாக்குகளை அது இழக்க நேரிட்டால் அது இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு அரசியல் கட்சி வெற்றியிலிருந்து தோல்விக்கு மாறுவதற்கான ஒரு வாக்கு வித்தியாசம் வெறும் ஒரு மூன்று என்று நான்கு சதவீதம் தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொள்ளணும். இதில் வந்து முக்கியமாக நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது, மொத்தமாக வந்து ஒரு தேர்தலில் வந்து வாக்களிக்கும் சதவிகிதம் வந்து அறுபத்தி ஐந்துலேருந்து எழுபது சதவீதம் இருக்க போகுது. ஆக அந்த வாக்களிக்கும் மக்கள் எண்ணிக்கை வந்து ஒன்றாக இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சிறிய கட்சியுடைய வாக்கு வங்கி அதிகரிக்க அதிகரிக்கிறது என்று சொன்னால் உறுதியாக புதிய வாக்காளர்கள் தவிர்த்து இப்போதுள்ள வாக்காளர்கள் வந்து மாறி வாக்களிக்க வேண்டும். ஆக எந்த கட்சி அதனால் நஷ்டப்படுகிறது அப்படிங்கிறது வந்து அரசியல் களத்தில் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துங்கிறத சந்தேகமே கிடையாது. இந்த மாதிரி உள்ள பல ஃபேக்டர்ஸ், பல விஷயங்கள் எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்னதான் வெளியிலே வந்து அவர்கள் வந்து நாற்பதும் நமதே என்றும் நமக்கு எதிரி எதிரிகளே இல்லை என்றும் வெளியில் சொல்லி கொண்டிருந்தாலும் கூட அந்த கட்சிக்கு இப்போதுள்ள சூழ்நிலையிலே பலவிதமான சவால்கள் காத்திருக்கின்றன. தலைமை குறித்த சவால், தேர்தல் வெற்றிகள் குறித்த சவால், தேர்தல் கட்சியில் இறங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் குறித்த சவால். அது மட்டுமல்லாமல் ஒருவேளை அதிமுகவில் இன்று தொண்டர்கள் விலகி மாற்று கட்சிகளுக்கு போவதைப் போல வருங்காலங்களிலே வரும் ஓரிரு ஆண்டுகளிலே வந்து திமுகவிலிருந்தும் பலர் மாற்றுக் கட்சிகளுக்கு சென்று விட்டால் அப்பொழுது அந்த கட்சியினுடைய எதிர்காலம் எப்படி வலுவோடு இருக்கும், இருக்காது என்பதெல்லாம் பலவிதமான ஒரு சவால் மட்டுமல்ல, ஒரு இக்கட்டான கட்டத்திலே ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை என்பதை அந்த கட்சியினர் பலருமே கூட ஒப்புக்கொள்கிறார்கள். பல மூத்த பத்திரிகையாளர்கள், தமிழகத்தை வந்து ஆண்டாண்டு காலமாக கவர் செய்து கொண்டிருக்கும் பத்திரிகையாளருடைய கருத்து கூட இதுதான் இருக்கிறது. தலை தலைமை குழு கட்சியினுடைய தலைமையின் எதிர்காலத்தை குறித்த ஒரு பேச்சு, கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து இந்த Enforcement Directorate மற்றும் சட்ட நடவடிக்கைகளால் வந்து துவண்டு போயிருக்கிறார்கள் என்ற பேச்சு, கட்சி தொண்டர்களே கூட பாராளுமன்ற தேர்தலிலே வந்து உற்சாகம் இல்லாமல் இருக்கிறார்கள், டெல்லியிலே வந்து மீண்டும் பாஜக வந்துவிடும் என்று பெரிவாரியாக எதிர்பார்த்த சூழ்நிலையிலே வந்து கட்சியிலே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் போட்டியிடுவதற்கு ஆவலோடு இருக்கிறார்களா, செலவு செய்து தேர்தல் செலவு செய்ய ஆவலாக இருக்கிறார்களா, புதிதாக வேட்பாளர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டால் அவர்கள் வந்து எந்த அளவிற்கு வெற்றி பெற ஆவலோடு இருப்பார்கள், டெல்லியிலே வந்து தமக்கு தங்களுக்கு இணக்கமான ஒரு ஆட்சி இல்லாத சூழ்நிலையிலே வந்து எந்த அளவுக்கு இங்கே வந்து தேர்தலில் கடும் போட்டி கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருப்பார்கள், இப்படி பலவிதமான குழப்பங்கள் திமுகவை பொறுத்தவரை கட்சிக்குள்ளே இருக்கத்தான் செய்கின்றன என்பதிலே சந்தேகமில்லை. என்ன சொன்னாலும் இருபது இருபத்தி நாலு பொறுத்தவரை டிஎம்கே திமுக திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சிக்கு ஒரு பெரிய திருப்புமுனையாக இருக்கும் பல விதங்களிலே என்பதிலே சந்தேகம் கிடையாது. இருபது இருபத்தி ஆறிலே வந்து தமிழகத்திலே ஆட்சியை அவர்கள் தக்க வைத்துக் கொள்வார்களா அல்லது ஆட்சி கைவிட்டு போகுமா என்ற அளவுக்கு முடிவுகள் மாறக்கூடிய ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு எதிர்காலம் கட்சிக்குள்ளே இருக்கிறது. இந்த சவால்களை அந்த கட்சி எப்படி சந்திக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒருமுறை நான் சந்திக்கிறேன்.